அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்றைய தினம் நாங்கள் வந்து மிகவும் முக்கியமான இரண்டு விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். ஒன்று வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவருக்கு மிகவும் ஒரு கொடூரமான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்குது. அது தொடர்பாகவும் மற்றும் இன்னும் ஒரு விடயம், அதாவது தற்பொழுது நாட்டில் நடைபெற்று வருகின்ற பல்வேறு போதைப் பொருட்களுடன் தொடர்பட்ட நபர்களை வந்து கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பாகவும் தான் நாங்கள் இன்றைய தினம் பார்க்க போகின்றோம். நான் உங்கள் டிலக்ஷி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் இளைஞர் ஒருவருக்கு நேர்ந்த கொடூரம் பற்றி தான் பார்க்க போகின்றோம். அதாவது தோட்ட கிணறு ஒன்றில் சுமார் 5 இளைஞர்கள் வந்து குளிப்பதற்காக சென்றுள்ளனர். அவர்கள் அந்த கிணற்றுக்குள் கயிறு கட்டி நீராடி உள்ளனர். நீராடி முடித்துவிட்டு 4 இளைஞர்கள் வெளியில் வந்த பிறகும் ஒரு இளைஞனும் கொஞ்ச நேரம் நீராடி விட்டு வருவதாக கூறியிருக்கிறார். அதிக நேரமாகியும் இளைஞனை காணவில்லை என்ற போது அங்கு வந்த மற்ற தரப்பினர்கள் அவரை எட்டி பார்த்தபோது கயிறு மட்டும் தொங்கிய நிலையில் காணப்பட்டது. இளைஞனை காணவில்லை. ஏனையோரது உதவியுடன் தோட்ட கிணற்றுக்குள் இளைஞனை தேடிய போது அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த இளைஞன் தொடர்பான பரிசோதனைகள் வந்து அதற்குரிய அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இவரது சடலமும் வைத்தியசாலைக்கு வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்குது. இந்த விடயத்தை பார்க்கின்ற போது தற்போது இளைஞர்கள் வந்து மரணிக்கின்ற வீதமானது சற்று அதிகமாகவே காணப்படுகின்றது. மிகவும் முக்கியமாக நீராட செல்கின்ற போதே இவ்வாறு மரணிக்கின்றார்கள். ஆகவே இளைஞர்கள் வந்து சற்று அவதானமாகவே செயற்பட வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன். அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு மிகவும் முக்கியமான விடயம், அதாவது உங்கள் அனைவருக்குமே தெரியும், தற்பொழுது எமது நாட்டில் இடம்பெற்று வருகின்ற போதைப் பொருளுடன் தொடர்பட்ட நபர்களை வந்து கைது செய்கின்ற செயற்பாடுகள். அந்த செயற்பாடுகளில் தற்பொழுது அரசாங்க உத்தியோகஸ்தர்களாக இருக்கட்டும், போலீசாராக இருக்கட்டும், அவர்கள் இருவருமே மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் பல்வேறு தரப்பினர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மிகவும் முக்கியமான புள்ளிகளும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது கிட்டத்தட்ட 2 வாரங்கள் இந்த செயற்பாடுகள் வந்து தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. அந்த 2 வாரங்களிலேயே கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்டோர் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் நேற்றைய தினம், அதாவது முக்கியமான பகுதிகள் யாழ்ப்பாணம், வவுனியா போன்ற தமிழர் பகுதியில் வந்து பல்வேறு தரப்பினர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த போதைப்பொருள் கும்பலுடன் தொடர்புடைய ஏறாவூரை சேர்ந்த ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் ஒருவரும் வந்து, அதாவது போதைப் பொருளை பொதி செய்கின்ற போது அவருடைய வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ஆகவே அதனை அடுத்து அவரும் வந்து போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாது வவுனியாவில் 5 இளைஞர்கள் வந்து போதைப்பொருள் மாத்திரையுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுபோன்று யாழ்ப்பாணத்திலும் 4 இளைஞர்கள் வந்து போதைப்பொருள் மாத்திரையுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையை அரசாங்கம் வந்து முன்னெடுத்து செல்றது மிகவும் சந்தோஷமான விடயம். அது மட்டுமல்லாது இந்த இளைஞர்களுடைய வாழ்க்கை காலம் என்பது மிகவும் குறுகிய காலமாகவே காணப்படும். 30-40 வயதை தாண்டுவது என்பதே மிகவும் சந்தேகத்துக்கு இடமான ஒரு விடயம்தான். ஆகவே அரசாங்கம் வந்து இந்த செயற்பாட்டை முன்னெடுத்ததற்கு நாம் அனைவர் சார்பாகவும் அரசாங்கத்துக்கும் நன்றி செலுத்துகின்றோம். நன்றி சொந்தங்களே, இன்னும் ஒரு காணொளியில இணைந்து கொள்வோம். சற்று காலங்களாகவே நான் எனது காணொளியை பதிவேற்றி வருகின்றேன். எனது காணொளி வந்து உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து என்னோடு தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். எனது காணொளியில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் அதனை உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நான் அதனை திருத்திக் கொள்வேன்.